இது உண்மையில கண்டிக்கத்தக்கது, இந்த தீர்ப்பு கண்டிக்கத்தக்கது. ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு பெரிய ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக, நெருக்கி நாற்பது ஆண்டுகள், இந்த கேஸ் வெளியே வந்து ஒரு முப்பது ஆண்டுகள், தெளிவாக கேஸ் வழக்கு தொடுக்கப்பட்டு ஒரு இருபது ஆண்டுகள், இந்த இந்த இதோட ஹிஸ்ட்ரி, கேஸ் ஹிஸ்ட்ரியை பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பல படுகொலைகள் நடந்தும், பல முறை வழக்கு பதிவு செய்யப்பட்டும், பல முறை இது கேள்வி எழுப்பப்பட்டு மக்களால் போராட்டத்தை நடத்தப்பட்டு களத்தில் நிறுத்தியும் கூட இந்த பேரை பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் அந்த எம்பி, அவர் மாநிலங்களவை எம்பியா பாஜகக்காரர் தான் அதனுடைய நிர்வாகியாக இருக்கார், அவருடைய பேரை பயன்படுத்தக்கூடாது. வெக்கமாக இருந்தால் ராஜினாமா பண்ணிட்டு போங்க, கூச்சமாக இருந்தால் இந்த இந்த இடத்துல நான் இல்லைங்க, இதுக்கு பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு போ. ஆனால் நீ வந்து பொறுப்பேற்கல. இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் செஞ்சுட்டு, இவ்வளோ பாலியல் சுரண்டல் செஞ்சுட்டு, பொருளாதார சுரண்டல் செஞ்சுட்டு, உங்களை நியாயவானா காட்டிக்கிட்டு உங்கள் பேர் வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிற, இதுக்கு பேர் அயோக்கியத்தனம் இல்லையா என்ன? இப்போ கடவுள் பெயரை வைத்து நீங்கள் இவ்வளோ பெரிய கேவலமான செயலை செஞ்சுட்டு போவீங்க, நீதிமன்றம் அதுக்கு பக்கத்துணையாக இருக்குன்னா அதை எப்படி ஆதரிக்க முடியும்? ஒரு கடைக்கோடியில் இருக்கிற நம்பிக்கை இருக்கிற ஒரு இந்து அவன் பிள்ளையோட போகிறாங்க, நாளைக்கு அந்த குழந்தைக்கு அப்படி அடக்காதுன்னு என்ன டூர் போன குழந்தைங்களுக்கு நடந்திருக்குல்ல? இப்போ அவங்க நடத்துகிற இன்ஸ்டிடியூஷன், அவங்க மெடிக்கல் காலேஜ் நடத்துகிறாங்க, அப்புறம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் நடத்துகிறாங்க, அதே மாதிரி லா காலேஜு, இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாமே, ஸ்கூல்ஸ் எல்லாமே நடத்துகிறாங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன பாதுகாப்பு?